Hi friends, welcome to Meli's YouTube channel. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு சுவையான kara chutney எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அடுப்பில் வந்து கடாயை வச்சுக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவு வந்து எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறேன். பிறகு என்ன செய்யணும், அதில் வந்து 1 டீஸ்பூன் உளுந்தும் 1 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பும் போட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிடணும். வதக்கின பிறகு என்ன செய்யணும்னா, கொஞ்சம் புதினா ஒரு கைப்பிடியும், கொத்தமல்லி தண்டு இருக்கு பாருங்க, அது ஒரு கைப்பிடியும், இலை வேணால் தண்டு அதுவும் ஒரு கைப்பிடியும் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு வரும்போது ஒரு 5 காஞ்ச மிளகா 4 போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்ன செய்யணும், அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். அது பிறகு ஒரு 3 பல்லு பூண்டு அதையும் உள்ளே போட்டுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா ரொம்ப பூண்டு போட்டாலும் ஒரு மாதிரி இனிச்ச டேஸ்ட் கொடுக்கும். 3 பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி வரும்போது நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் வரணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கோழி உருண்டை அளவுக்கு என்ன செய்யுங்க, புளி போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கி நல்லா சேர்ந்து வரும்போது நம்ம என்ன செய்யணும், இப்போ தக்காளி ஒரு 2 தக்காளி, புளிப்புள்ள தக்காளி 2 தக்காளி போட்டுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு 2 நிமிஷம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து உப்பையும் அதில் போட்டுட்டோம்னா அது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் வெந்துடும் அந்த உப்பு போட்டாக்கா. அது பிறகு அதையும் போட்டு நல்லா கிண்டி வதங்கி வரும்போது உப்பு கொஞ்சோண்டு போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா கிண்டி வதங்கி வரும்போது ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டே இருங்க. வதக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸ்டவ் அணைச்சிருங்க. ஸ்டவ் அணைச்ச பிறகு ஒரு ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா இப்போ வந்து என்ன செய்யணும், கடாயை வந்து அடுப்பில் வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் நான் வந்து ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு கடுகு போட்டுடணும், கருவேப்பிலையும் போட்டுடணும். போட்ட பிறகு அந்த அரைச்சி வச்சுருந்தோம்ல, அது தண்ணி மேலாக இருக்கும். அந்த தண்ணியை முதல்ல ஊற்றிடுங்க. ஏன்னா முதல்ல கட்டியாக ஊற்றிட்டோன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். முதல்ல கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு பிறகு அதை கலக்கி அதுக்கு பிறகு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தனியாகவும் இந்த கொத்தமல்லியோட தண்டும் புதினா போட்டுங்க, அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு நம்ம தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதை வந்து நான் உங்களுக்கு எடுத்து வச்சு தட்டில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் நல்ல தனி டேஸ்ட்டாக இருந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you.